மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்கிவிட்டாலே ஒவ்வொரு நாளும் ஒரு சுவாரஸ்ய செய்திகளும் பல திடுக்கிடும் தகவல்களும் தொடர்ந்து வேட்பாளர்களுக்கும் பா தேர்தல் பா பார்வையாளர்களுக்கும் ஒவ்வொரு செய்திகளாக வந்து கொண்டிருப்பது இயற்கையே. ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் பல இது இது போன்ற தேர்தல் நிகழ்ச்சிகளை நாம் கண்டு கொண்டிருப்போம். அந்த வரிசையில் முதல் பிள்ளையார் சுழி போட்டிருப்பது கடலூர் பாராளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியினுடைய வேட்பாளர் அறிவித்து சுமார் மூன்று நான்கு மணி நேரத்திற்குள்ளாகவே எதிர்க்கட்சிகள் அவர்களுடைய வேலையை தொடங்கிவிட்டனர். என்ன நிகழ்ந்தது என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பட்டியல் இன்று காலை வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்ட உடனே தேர்தல் களத்தில் பலருக்கும் ஒரு பரபரப்பான செய்தி என்னவென்றால், நம்முடைய இந்த தமிழ் மண்ணினுடைய இயக்குனர், பேராற்றல் மிக்க மக்களால் அறியப்பட்ட தங்கர்பச்சான் அவர்கள் இந்த இந்த தேர்தலிலே களம் காண இருக்கிறார் பாராளுமன்ற வேட்பாளராக. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக தன்னை களத்திலே இறங்குகிறார், தன்னை தன்னை வெளிப்படுத்துகிறார் என்ற செய்தி வந்தவுடன் பலருக்கும் ஆச்சரியம், அதே நேரத்தில் பரபரப்பும் தொட்டி கொண்டது. காரணம், அந்த அந்த வேட்பாளருடைய வெற்றி என்பது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டது போன்ற ஒரு பிரமிப்பே போட்டியாளர்களுக்கு ஏற்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன நடந்தது என்னவென்றால், தங்கர்பச்சான் போட்டியிடுகிறார் என்ற உடனேயே மற்ற போட்டியாளர்கள் இதற்கு ஈடாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் யோசித்திருப்பார்களோ என்னவோ, உடனடியாக ஒரு செய்தி ஊடகத்திலே பரவி கொண்டிருந்தது. என்னவென்றால், திரு தங்கர்பச்சான் அவர்கள் தன்னுடைய பாராளுமன்ற வேட்பாளர் போட்டியிலிருந்து விலகி கொண்டார், தன்னை தன்னுடைய போட்டி இல்லை, தான் போட்டியிடவில்லை என்பது போன்ற ஒரு செய்தியை பரவலாக ஊடகத்திலே பரவி கொண்டிருந்தது. இது எவ்வளவு தூரம் உண்மை என்பதை நாம் அறியும் முன்னே பலரும் தங்கர்பச்சான் அவர்களை தொடர்பு கொண்டு இது குறித்து விசாரிக்க, அவர் தெல்ல தெளிவாக இது குறித்த செய்தியினை ஊடகத்தின் வாயிலாகவும் பல்வேறு பத்திரிகை வாயிலாகவும் தன்னுடைய நிலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் தெளிவாக தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், தான் பல்வேறு காலங்களில் கடலூர் மாவட்ட மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நின்றவன். குறிப்பாக தானே புயல் வந்தபோது கடலூர் மாவட்ட மக்களுக்காக ஒவ்வொரு கிராமமாக சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாகவும் தான் செயல்பட்டதும், தான் ஒரு விவசாயி என்றும் அந்த மக் அந்த மண்ணிலே புரண்டு வளர்ந்தவன் என்ற ஒரு ஈடுபாடும் எனக்கு உண்டு. எனக்கு இந்த வாய்ப்பளித்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதனுடைய நிறுவனருக்கும் அதனுடைய தலைவருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற ஒரு நன்றி பெருக்கோடு, உணர்ச்சி பெருக்கோடு அவர் தன்னுடைய பதிவிலே வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல நண்பர்களே, தங்கர்பச்சான் சமூக அக்கறை கொண்டவர். தொடர்ந்து இந்த சமூகத்துக்காக இந்த களத்தில் இன்று போராடக்கூடியவர். அவருடைய படைப்புகள் எல்லாமே அந்த மண் சார்ந்த பிரச்சனைகளாகவே அவர் பேசப்பட்டது என்பது இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வேட்பாளர் அறிவிப்பு எனும்போது பாதி வெற்றி என்பது உறுதியாகும் என்பது போல திரு தங்கர்பச்சான் அவர்களுடைய அறிவு என்பது அவர் ஏறக்குறைய வெற்றி பெற்றுவிட்டார் என்பதைத்தான் இந்த ஊடக செய்திகள் எல்லாம் வெளிப்படுத்துகின்றன. ஒரு எதிராளி எந்த அளவுக்கு பயந்து போயிருந்தால் அறிவித்த நான்கு மணி நேரத்தில் அவரை பற்றிதான ஒரு பொய்ச் செய்தியை பரப்பி இருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சம். இது குறித்து அவர் அவர் வாயாலேயே அவராகவே ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த செய்தியை நாம் பின்வரும் இணைப்பில் இதில் இணைக்கின்ற நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
என்னுடைய கணக்கு சமூக வலைதளங்களில் என்னுடைய முகநூல், இந்த ட்விட்டர், இதில் எல்லாமே அதுக்கான பதிலை நான் உடனடியாக கொடுத்துட்டேன். ஏன்னா நிறைய பேர் என்னை வந்து அழைச்சி கேட்டாங்க. அப்படி எனக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. அது இதில் என்ன சுகம் காண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது யாருடைய ஒரு வன்மமான வேலை இது. அவங்க பேரில் நான் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொண்டுட்டேன். சரிங்களா? நான் வந்து தயங்க வேண்டிய தேவையில்லை. இது நான் வந்து தீர்மானித்து இறுதியாக முடிவெடுத்து எடுத்த முடிவு இது. அதனால் எந்த தயக்கமும் அதில் இல்லைங்க. நான் தான்.
அதன் அதற்கு பிறகாவது இந்த ஊடகங்கள் பொய்ச் செய்திகளை பரப்புவதை நிறுத்தி கொண்டு நேர்மையாக தன்னுடைய எதிராளியை களத்தில் சந்திக்க தயாராவார்களா என்பதை நாம் உற்று நோக்குவோம். குறிப்பாக இது போன்ற செய்தி செயல்களை எல்லாம் திராவிட கட்சிகள் தான் தீவிரமாக செய்வார்கள். பெரும்பாலும் அவர்கள் செய்ய செய்வது என்றால் இறந்தவர்களை தேர்தல் அன்று உயிர் பெற்று வருவதும் பின்பு கள்ள ஓட்டுகள் போடுவதும் என்று இது போன்ற சின்ன சின்ன வேலைகளை தான் செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அதனுடைய வளர்ச்சியாக வேட்பாளரே தன்னுடைய போட்டியிலிருந்து விலகி கொண்டார் என்பது போன்ற ஒரு பொய்ச் செய்தியை இந்த இந்த சமூகத்துக்கு அவர்கள் புதிதாக அறி அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போட்டியிட்டு வெற்றி பெற்று அவர்களுடைய திறமையை காட்ட வேண்டுமே தவிர ஒரு வேட்பாளரையே வந்து அவருடைய அனுமதி இல்லாமல் அவர் குறித்த ஒரு பொய்ச் செய்திகள் பரப்புவது என்பது எந்த வகையில் நாகரிகம் என்பது தெரியவில்லை. திரு வேட்பாளர் தங்கர்பச்சான் அவர்கள் ஜல்லிக்கட்டு போன்ற இந்த மண் சார்ந்த பிரச்சனைகளில் அவர் களமாடியதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கடலூர் மக்கள் மறக்க மாட்டார்கள். காரணம், அவர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் தங்கர்பச்சான் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், விவசாயி, களப்போராளி, தமிழ் சார்ந்த விஷயங்களில் நிறைய தன்னை ஈடுபடுத்தி கொண்ட தமிழ் போராளி, மருத்துவர் ஐயா மீது மிகுந்த பற்று கொண்டவர். இந்த இந்த களத்திற்கு தனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த பாராளுமன்ற வேட்பாளர் அறிமுகத்தை அவர் தக்க வைத்து கொண்டிருக்கிறார்.
இவர் வெற்றி பெற வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய வேண்டுதல். காரணம், மற்றவர்களெல்லாம் அரசியல்வாதிகள். தங்கர்பச்சான் இந்த மண் சமூகம் சார்ந்த போராளி. இந்த ஒரு போராளி வெற்றி பெற்றால் அந்த மண் சார்ந்த செய்திகளை பாராளுமன்றத்தில் எப்படி ஒலிப்பார் என்பதற்கு அவரே உதாரணமாக இருக்க முடியும். அதற்கு மிகப்பெரிய உதாரணமாக நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த காலங்களிலே அவருக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்த உலக மக்களினுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியமாக இந்திய மண்ணுக்கான சுகாதார வளர்ச்சியில் அவர் எவ்வளவு தூரம் பங்கெடுத்தார் என்பதையெல்லாம் கடந்த கால வரலாறு நமக்கு தெளிவு தெளிவுபடுத்துகிறது. எனவே அவர் வர வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம். இதை அறிந்து கொண்ட துரோகிகள், எதிரிகள் இது போன்ற செய்திகளை பார்ப்பது அரசியல் நாகரிகமற்ற செய்தி செயல் என்பதை. நண்பர்களே, அவர் சொன்ன இந்த செய்தியே மிகப்பெரிய சாட்சியாக அவர் களத்தில் இறங்கி போராடுவார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. வெற்றி அவருடையதாகட்டும், வெற்றி பாமகவுடையதாகட்டும், வெற்றி இந்த தமிழ் மண்ணுக்காகட்டும் என்ற எண்ணத்தோடு மீண்டும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.